என்ன மேம் நீங்களே கொட்டிட்டு இருக்கீங்க போல இருக்கே.
வாடி,
நான் எல்லாம் கொட்டலான்னு வந்தேன், நீங்களே கொட்டிட்டு இருக்கீங்க.
ஆல்ரெடி கொட்டுற கொட்டல தான் இல்லை வீங்கி போய் கிடக்குன்னு தான் நானே வந்து ஹெல்மெட் போட்டு உட்காந்துருக்கேன்.
அதெல்லாம் நேயர்கள் விருப்பம் மேம்.
எது அவங்க விருப்பம் மாதிரி தெரியல, இது உன்னோட விருப்பம் மாதிரில தெரியுது.
சே சே அப்படியெல்லாம் இல்லை மேம், செமையா இருக்குங்களே.
சாரி பாத்தியா இல்லையா? வெறும் அறுநூத்தம்பது ரூபா தான். கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக வந்திருக்கு.
Super ma'am. ம் அதுக்கு தான் மேம் வந்திருக்கு.
எடுத்துட்டு போற தங்கச்சிக்கு, தங்கச்சி பேர் ஜான்சி தானே? அப்ப நீங்க கிறிஸ்டின் தான், நீங்க போய் கட்டுங்க.
கண்டிப்பாக மேம். ஆமாம்.
ஏமா நீங்க இந்து தானே? எம்மதமும் சம்மதம்.
ஆ ஆமாம் மேம்.
தூக்கிட்டு சரியா உங்க மம்மிக்கு? ஆ
இதில் ஏதாச்சும் ஆஃபர், சண்டே ஸ்பெஷலு?
சண்டே ஸ்பெஷலாக கிடையாது. ஆல்ரெடி ஆஃபர் ஆஃபர்னு போட்டாச்சு. சும்மா இருமா நீ. வெறும் அறுநூத்தம்பது ரூபா தான். கொட்டிரோட பயமா இருக்குது.
இல்லை இல்லை இல்லை, நம்பலாம் மேம். நீங்கள் தான் எல்லாம் கொட்டிட்டீங்களே.
நம்பலாம். ஜஸ்ட் வந்து அறுநூத்தம்பது ரூபா இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அருமையான சாரீ, லைட் வெயிட்டான ஒரு சாரீ. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து ஹாஃப் வெயிட்டில் கொடுத்துருப்பாங்க. அந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கட் ஒர்க். அதாவது இந்த சாரீ பாருங்க, உங்களுக்கு இந்த மாதிரி கட் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ப்ளவுஸ் தாங்க ஹைலைட் ஆகும். ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ப்ளவுஸுங்க. உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்துடும். ஓகேங்களா? இதுதான் ப்ளவுஸுங்க. ஓகேவா? உங்களுக்கு சாரீ ஃபுல்லாகவே அவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ரன்னிங்கில் கொடுத்துருவாங்க. என்ன ரொம்ப நேரம் மண்டையவே பார்க்குறாளே, பயமா இருக்குடா டே.
நல்லா இருக்கும் மேம். இல்லை இல்லை, நீங்கள் நீங்கள் என்ன நம்பலாம் மேம்.
வா. ஆமாம், பார்த்தீங்கன்னா இந்த சாரீ ரொம்ப ட்ரெண்டிங்கான போன சாரீ தான். ஆனால் இப்போ வந்து எல்லாரும் என்கொயரி கேட்டிருக்கீங்க. ஸோ உங்களுக்காகவே பார்த்தீங்கன்னா மொத்தம் எழுபது பீஸ் கொண்டு வந்திருக்கேன். சீக்கிரம் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது க கண்டிப்பாக சோல்ட் அவுட் ஆகிடும். யாருக்கெல்லாம் வேணுமோ சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க.
வேறு ஏதாச்சும் கலெக்ஷன் கொட்ட வேண்டியது இருக்கா மேம்?
வந்துக்கிறோம்.